முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது குடும்ப உறுப்பினர்களை கைது செய்ய வேண்டாம் என்று ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுக்குமாறு மல்வத்த மகாநாயக்க தேரரிடம் கெஞ்சுவதாக வெளியான செய்திகளை நிராகரிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எக்ஸ் தளத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்ட அவர், மத தலைவர்களை அரசியல் சேறு பூசும் முயற்சி இது என்று கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது குடும்ப உறுப்பினர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்க மகாநாயக்க தேரர்களின் உதவியை நாடுகின்றார் என்ற பொய்யான அறிக்கைகளை பரப்பும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இது மதிப்பிற்குரிய மகா சங்கத்தினருக்கு செய்யும் கடுமையான அவமரியாதை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்காக அரசாங்கம் போலீஸ் மற்றும் நீதித்துறையை கூட அரசியல் மயமாக்க முயற்சிப்பதை இது காட்டுகின்றது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். நானும் எனது குடும்ப உறுப்பினர்களும் தொடர்ந்தும் அரசியல் விசாரணைகளை அச்சமின்றி எதிர்கொண்டுள்ளோம். நாட்டின் நீதித்துறை அமைப்பில் எனக்கும் முழு நம்பிக்கையுண்டு. அதன்படி தேசிய மக்கள் சக்தி தனது திறமையின்மை சட்டத்தை அரசியல் மயமாக்குதல் மூலம் மறைக்க முயற்சிக்கின்றது என்று குறிப்பிட்டிருக்கின்றார்.